பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ஒரு முக்கியமான நாள். தேசிய panchayat raj தினம் இன்றைக்கு வந்து நாம் கொண்டாடுகிறோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது இந்த panchayat raj சட்டம் கொண்டு வரப்பட்டு. திரு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்துடைய ஒரு பிரம்மாண்டமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சிகள் கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த சட்டத்துடைய பிரதான நோக்கம். உள்ளாட்சிகள் அமைப்பு அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கிராமங்கள் அமைப்பு உருவாக்கப்பட்டு கிராம ஊராட்சி அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கிராம ஊராட்சிகளை எல்லாம் உள்ளடக்கி ஊராட்சி ஒன்றிய அமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஊராட்சி ஒன்றியங்கள், கிராம ஊராட்சிகள் இதெல்லாம் உள்ளடக்கி மாவட்ட ஊராட்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தை எடுத்து, இது கிராமம், அதே நகர்ப்புறத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, இப்படி மூன்று அமைப்புகள் உள்ள கட்டமைச்சிருக்காங்க. இதுதான் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது கடமைகள், கட்டாய கடமைகள் செய்யப்பட வேண்டும் இந்த உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் அப்படின்னு சொல்லப்பட்டு தான் இதை உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த உள்ளாட்சிகளின் தந்தை அப்படின்னா நீங்கள் வெள்ளைக்காரன் காலத்திலே ஒருத்தர் இருந்தார், ரிப்பன் பிரபு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் படிச்சிருப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் இந்த உள்ளாட்சி அமைப்புகளை நிறுவுவதற்கு அவர் மிகப்பெரிய ஒரு உதவியாக அவர் இருந்தார். அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பெரிய ஒரு வலிமை பெற்ற நமக்கு சுதந்திரம் என்பது கட்டாயம் என்று மக்களெல்லாம் உணர்ந்த காலம் அது. அந்த ரிப்பன் பிரபு கொண்டு வந்த காலகட்டத்தில் மக்களாட்சி மூலம் வந்து இவ்வளவு ஒரு உரிமை நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிற உணர்வை கொண்டு வந்த காலகட்டம். இன்றைக்கு இந்த உள்ளாட்சி அமைப்புகள் நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரம். இந்த உணர்வுகளை நாம் கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியை நம்ம நமக்குள்ளே எழுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. என்னென்னா, மக்களாட்சி தத்துவத்தில் கொண்ட தேசத்தில் நம்ம வாழ்கிறோம். நாம் இங்கு ஒவ்வொருத்தரையும் ஆட்சியில் அமர வைக்க வைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாக்கு என்ற வலிமையான சக்தியின் மூலம்தான். இப்போ தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, நம்ம எல்லாருமே வாக்கு செலுத்தி யாரை நாம் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற முடிவை எடுக்கக்கூடிய பிரதான பிரதானிகள் யாருன்னா மக்களாகிய நாம் தான். அந்த வலிமை நமக்கு நம்முடைய தேசத்தில் இருக்குது. அதே போல் உள்ளாட்சிகள் கட்டமைப்புலையும் நாம தான் தேர்வு செய்யணும். யார் கிராம ஊராட்சி தலைவராக வரணும், யார் ஊராட்சி ஒன்றியத்தில் கவுன்சிலராக வரணும், யார் மாவட்ட ஊராட்சி கவுன்சிலராக வரணும், யார் நகராட்சி வார்டு கவுன்சிலராக வரணும், யார் வந்து பேரூராட்சி கவுன்சிலராக வரணும், இப்படிங்கிறதையெல்லாம் நிர்ணயம் செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னா மக்களாகிய நாம தான். நாம் வாக்கு செலுத்துவதன் மூலம்தான் இதை நம்ம செய்கிறோம். இந்த ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை வந்து நமக்கு வழங்கியது இந்த panchayat raj சட்டம். இந்த சட்டம் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேருந்து திருத்தம் பண்ணி இதை உருவாக்குனாங்க. இதை ஒரு முக்கியமான ஒரு சா சாராம்சம் இதில் பார்த்தீங்கன்னா குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், அதே சாலை பிரச்சனை, நம்மளுக்கு வந்து அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பிரச்சனைகளை இதன் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதற்கான ஒரு கட்டமைப்பு, வரி வசூல், நமக்கான ஒரு இன்கம்மை நாமே திரட்டி நாமளே நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த உள்ளாட்சி அமைப்பு. இதை குறித்து நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மூலம் உங்களுக்கு நான் இன்னும் தெளிவடைய தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். ஒரு ராஜா ஒரு இருபது லட்சம் மக்களை கொண்டு ஒரு ஆட்சி செய்கிறான். அப்படி செய்யும்போது இருபது லட்சம் மக்களுக்கும் அவன் ஒருத்தன் தான் பிரதிநிதியாக இருக்கான். அப்படி இருக்கும்போது அந்த இருபது லட்சம் மக்களுக்கும் அன்றாட பல பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி மக்களாகி நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, இருப்பிட பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் மனுஷ வாழ்க்கையில் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் அந்த இருபது லட்சம் மக்களுக்குள்ளே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு அந்த ராஜா கிட்ட போய் இரவும் பகலும் அந்த அரண்மனை வாசலில் மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்தவனும், அந்த ராஜா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து விடுங்க, ராஜா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து விடுங்க, ராஜா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ராஜாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பிரச்சனைகள் தலையில் ஏறி உட்கார்ந்தனால தூக்கமே இல்லை. இப்படி ஒரு சூழலில் ராஜா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கும்போது ராஜாவுடைய உறவினர் ஒருத்தர் வர்றாரு. இங்கே வரும்போது அரண்மனை வாசலில் மக்கள் குவியலாக நிற்கிறாங்க. என்னென்னா தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் நிற்கிறாங்க. அப்போ ராஜாட்ட வந்து அந்த உறவினருக்கு ஏன் அரண்மனை வாசலில் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ராஜா சொல்கிறாரு, எல்லாருடைய பிரச்சனையும் நாங்கள் நான் தாங்க தீர்த்து வைக்க வேண்டியிருக்கு. ஆகவே மக்கள் வந்து இந்த மாதிரி நிற்கிறாங்க, எனக்கு இதனால் நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்காக நான் சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த உறவினர் ராஜாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஐடியாவை சொல்கிறார். என்னென்னா, நீ இவ்வளோ தூரம் அந்த பிரச்சனையை தலையில் இழுத்து வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல ஒரு நூறு பேரை தனியாக பிரி, இருபது லட்சம் மக்களை நூறு நூறு பேராக பிரி, அந்த நூறு நூறு பேருக்கு ஒவ்வொரு தலைவனை ஏற்படுத்து. அந்த நூறு நூறு பேருக்கு அந்த தலைவனை ஏற்படுத்தணும்னா அந்த தலைவனை அந்த மக்களை தேர்வு செய்து கொள்ளட்டும். இது வந்து எனக்கு இந்த எங்கள் நூறு பேருக்கு இவன் தலைவனாக இருந்தால் எங்களுடைய பிரச்சனை தீர்த்துப்பாங்க, தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற தீர்மானத்தை மக்களே முடிவு பண்ணிக்கிட்டு, ஆகவே நூறு பேருக்கு ஒரு தலைவனை மக்களே தேர்வு செய்யும்படி ஏற்படுத்து. அதே போல் ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்து, பத்தாயிரம் பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்து, அதே போல் லட்சம் பேருக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்து. இப்போ இருபது லட்சம் மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது இப்போ உனக்கு கீழே பாரு எத்தனை தலைவர்கள் உருவாயிட்டாங்க. இப்படி நீ ஒரு கட்டமைப்பை நீ உருவாக்கு. இப்போ இந்த நூறு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்குது, இல்லை அடிதடி பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவன் நூறு பேருக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அவன்கிட்ட போய் பஞ்சாயத்து வைக்கட்டும், எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கன்னு சொல்லி நிற்கட்டும். அவனால் அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவன் இருக்காங்கன்னா அவன்கிட்ட அவன் போய் அந்த கோரிக்கையை சரி பண்ணி கொடுக்க சொல்லட்டும்.
அங்கே அது முடிஞ்சிரும். அப்படி முடியாத பட்சத்தில் பத்தாயிரம் பேருக்கு ஒரு தலைவன் ஏற்படுத்தியிருக்கீல்ல, அவங்ககிட்ட வரட்டும். அவனும் அதை தீர்க்க முடியவில்லை என்றால் லட்சம் பேருக்கு ஒரு தலைவன் இருக்கான்ல, அவன்கிட்ட வரட்டும். அவனும் அதை தீர்க்க முடியவில்லை என்ற நிலை வரும்போது தான் கடைசியாக உன்னிடத்தில் வரட்டும். இதற்குள்ளே இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடும். நிச்சயம் நீ நிம்மதியாக வாழலாம், உனக்கிட்ட ஒரு பிரச்சனையும் வராது. ஆகவே இந்த கட்டமைப்பை நீ ஏற்படுத்த வேண்டும்னு ராஜாவுக்கு அந்த உறவினர் ஒரு அற்புதமான ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியாவை ராஜா கேட்டோன்னா மிக சிறப்பான ஒரு ஐடியாவாக இருக்குன்னு சொல்லி டக்குன்னு இந்த முறையை அமுல்படுத்தி தன்னுடைய பிரச்சனையிலேருந்து அவர் வெளியில் வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளும் அன்றாட வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த நூறு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ணிடுறான் அப்படின்னா அதை கிளியர் பண்ணி விட்டுறான். ஆயிரம் பேருக்குள்ள பிரச்சனையை அவன் கிளியர் பண்ணி விட்டுறான். இப்போ பாருங்க, இப்போ எத்தனை தலைவர்கள் உருவாக்கிட்டாங்க, பிரச்சனைகள் எல்லாமே அவங்களால முடித்து வைக்கப்படுகிறது. இதற்கான எல்லா பண்டும் எங்கிருந்து வருதுன்னா அரண்மனையிலிருந்து கொடுக்கப்படும். மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது ராஜா அந்த பண்டை ரிலீஸ் பண்ணி அவனோட மக்களுடைய பிரச்சனையில சரி செய்வதற்கான முயற்சியில் இறங்கும்போது மக்களும் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறாங்க, ராஜாக்களும் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறாங்க, அதிபதிகளும் பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறாங்க. இது எவ்வளோ அருமையான ஒரு கட்டமைப்பு. இதே போன்று தான் நம்ம நாட்டுடைய சட்டமும். இந்த உள்ளாட்சி அமைப்பு உருவாக்கப்பட்டதோட நோக்கம் என்னன்னா, நாலு ஐந்து கிராமங்களை உள்ளடக்கி ஒரு கிராம ஊராட்சி அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த கிராம ஊராட்சி தலைவரை யார் தேர்வு செய்தா, வார்டு உறுப்பினர் யார் தேர்வு செய்தது, மக்களாகிய நாம தான். அப்போ நம்மளுடைய பிரச்சனையை யார் தீர்ப்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவனை நாம் ஏற்படுத்தி இப்போ சிற்றூராட்சிகளுக்கென்று ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை இருக்குது. என்னன்னா கிராம சபை என்ற கூட்டம். இந்த கிராம சபை கூட்டம் வருஷத்துக்கு இப்போ ஆறு முறை நடத்த சொல்லிட்டாங்க. இதில் போய் உட்கார்ந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீர்த்து வைங்கன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அதே போல் நமக்கு இன்னது தேவை, இது தேவையில்லை என்று முடிவு செய்யக்கூடிய வலிமையும் கிராம ஊராட்சியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தின் மூலம் இருக்குது. இப்போ ஒரு ஐநூறு ம மக்கள் தொகை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில் நாம் இருக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் நம்ம கையெழுத்து போட்டால் தான் நமக்கு தேவையானதும் கிடைக்கும், நமக்கு தேவையில்லாத நம்ம வெளியேற்ற முடியும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான கட்டமைப்பு தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து நமக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், சிற்றூராட்சினால தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குன்னா ஊராட்சி ஒன்றியத்துக்கு கொண்டு போங்க, ஊராட்சி ஒன்றியத்தினால தீர்க்க முடியல மாவட்ட ஊராட்சி கொண்டு போங்க, மாவட்ட ஊராட்சினால தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்தால் தமிழக அரசு கொண்டு போங்க, தமிழக அரசுனால முடியாத பிரச்சனை இருந்தால் மத்திய அரசு கொண்டு போங்க. இந்த கட்டமைப்பு எவ்வளோ அருமையான ஒரு கட்டமைப்பு பாருங்க. இதே போல தான் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. இங்கே பாருங்க, மக்களுடைய அன்றாட தேவைகளை இங்கே நிறைவு செய்வதற்கான இந்த சட்டங்கள் அருமையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளோ தூரம் சொல்லியும் உள்ளாட்சியை பற்றி எங்களுக்கு அவ்வளோ புரியலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவேன்னா, உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பொறுமையாக உட்காந்து நீங்கள் படிச்சீங்கன்னாவே இவ்வளோ பெரிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாட்டிலே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நமக்கு இவ்வளோ பெரிய வலிமை இருக்கா, இவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ மூலம் உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு நான் கடத்தியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி நாலு panchayat raj தின வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, நீங்கள் நகர்ப்புறத்தை வந்தால் நகர்ப்புற மக்களுக்கும் சரி பகிருங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.